வணக்கம் மகளே. சற்று முன்பு இன்று காலை தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது மத்திய அரசு. இதை கேள்விப்பட்ட பெண்கள் பலரும் கதறி அழுகிறார்கள். இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். நூறு நாள் வேலை திட்டம் நாடு முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஒதுக்கப்படும் நிதி அளவும் பெரிய அளவில் சரிவை சந்தித்து உள்ளது. முறையாக சம்பளம் இல்லை, போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை என்று மக்கள் புலம்பி வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில்தான் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருந்து சுமார் இருபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி இருபத்தி ஏழு பயனாளிகளை மத்திய அரசு நீக்கியுள்ளது. அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் ஆறு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி பத்து பயனாளிகள் நீக்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை பார்க்கும் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்தபடியாக பீகாரில் நான்கு லட்சத்தி ஐம்பதாய ஐம்பத்தாறாயிரத்தி நான்கு பேரும், சத்தீஸ்கரில் மூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து பயனாளிகளும் நீக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருந்து எட்டு கோடிக்கும் அதிகமான பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்கள் நீக்கப்பட்டும் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டில் இருபது சதவீதம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். இது கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவு நீக்கமாக கூறப்படுகிறது.